தமிழக அரசியலில் தாம் எடுத்த முடிவு சரிதான் என்பது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பால் நிரூபணமாகி உள்ளது என்று தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் கூறியுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு பேட்டியளித்த வித்யாசாகர் ராவ் அண்மையில் தமிழகத்தில் ஏற்பட்ட அரசியல் திருப்பங்கள் குறித்து விளக்கம் அளித்தார். வி கே சசிகலாவை ஆட்சி அமைக்க உடனே அழைக்காதது ஏன் என்பது குறித்து விளக்கம் அளித்த அவர், முதலில் சசிகலா மக்கள் பிரதிநிதி அல்ல என்று கூறினார். அத்துடன் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கின் தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்ததால் தாம் இந்த முடிவை எடுத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழக அரசியலில் முடிவுகள் தொடர்பாக தாம் தற்போதைய அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோஹத்கி, முன்னாள் தலைமை வழக்கறிஞர் சோலி சொராப்ஜி உள்ளிட்டோரை கலந்தாலோசித்ததாகவும் ஆளுநர் வித்யாசாகர் ராவ் கூறியுள்ளார். தமது குடும்பத்தினர் கம்யூனிச கொள்கைகளில் ஈர்க்கப்பட்டிருந்த சூழலில் தம்மை ஆர் எஸ் எஸ் கொள்கைகள் மிகவும் ஈர்த்ததாகவும், எனவே சிறு வயதிலேயே அந்த இயக்கத்தில் தம்மை இணைத்துக் கொண்டதாகவும் ஆளுநர் வித்யாசாகர் ராவ் அந்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார்.